இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு ஐயா அவர்களுக்கும், பொறியாளர் மு. பழனிசாமி பொறியாளர் சேலம் மாநகராட்சி களஞ்சியம் நிறுவனர் அறக்கட்டளை நிறுவனர் அவர்களும், அடுத்து பொன்சந்திரன் சேலம் மாவட்ட நிறுவனர் தலைவர் அவர்களும், பாமா ஆறுமுகம் ஐயா தலைவர் வதனேஸ்வர வர்மா கலை இலக்கிய பேரவை தலைவர் அவர்களும், மன்னியர் அறக்கட்டளை தலைவர் சிவலிங்கம் ஐயா அண்ணா அவர்களும், DO அவர்களும் மற்றும் எங்களது இயக்கத்தின் நிர்வாகிகள் அனைவரும் இங்கு வந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணி எல்லாருக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அவர்களும், மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இங்கு வந்திருக்குள்ள தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த அகில இந்திய tamilsangam சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அதற்கு அடுத்ததாக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வித்துறையில் 1994 ஆண்டு முதல் இன்று வரை 30 ஆண்டு காலமாக நான் +2 முன்னாட்டம் முடிச்சுட்டு கல்லூரியில் வந்து நான் பிஎஸ்சி மேக்ஸ் நான் படிக்கும்போது நான் ஒரு மேக்ஸ் டீச்சராக ஒரு இன்ஸ்டியூட்டில் நான் ஜாயின் பண்ணேன். கரெக்டாக உங்களுடைய வயசு எவ்வளோன்னா 16 வயசு இருக்கும். இந்த 16 வயசு 17 வயசில் நான் வந்து இந்த ஆசிரியர் பணிக்காக ஒரு இன்ஸ்டியூட்டில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சி ஜாயின் பண்ணுறப்ப அந்த இதில் வந்து நான் சின்ன வயசுலேயே எனக்கு ஒரு ஆசிரியராக வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்தி நல்லா நான் பசங்களுக்கு அந்த வயசுல அந்த லெவலில் இருக்கிற பசங்களை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறப்ப முழு நேரமாக எங்களுக்கு ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து கிளாஸஸ்லாம் அதிகமாக இருக்காது. அந்த நேரத்தில் Shakespeare coaching college, Rank Seeker academy, Ganesh tutorial அப்படின்றத ஒரு 4 இன்ஸ்டியூட்டில் நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஆன்ஸ் ஐடி இதெல்லாம் வந்து எனக்கு ஃப்ரீ டைம் எல்லாம் வந்து கிளாஸஸ்க்கு எடுக்க ஆரம்பிப்போம். அதுக்கு அடுத்தது ஒரு டிஎஸ்பி பையனுக்கு, ஒரு டெப்டி கலெக்டர் பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் காலையில் 5 to night 10 வரைக்கும் காலையில் 1-2 கிளாஸ் மட்டும் எங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மாதிரி முக்கியமான கிளாஸ் மட்டும் தான் நடக்கும். மீதி நேரம்லாம் அப்போ நடக்காது. இந்த நேரத்தை வந்து நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் எப்படி போனதுன்னே தெரியாது. அந்த மாதிரி இந்த கல்வி பணியில் வந்து நான் ஆரம்பித்து நான் காலேஜ் 94-97 பிஎஸ்சி நான் முடிக்கும் போது என்னுடைய கல்லூரி பேராசிரியர் என்ன சம்பாதிச்சாரோ அதை விட அதிகமாக நான் வந்து எனக்கு வருமானம் கிடைச்சது. உடனே நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா எம்எஸ்சி நான் வந்து காலேஜ் போய் படிக்காதே கரசில் போட்டுட்டு நான் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்தேன். எங்கன்னா சேலத்தில் சென்ட்ரல் ஜெயில் ஆப்போசிட்ல ஒரு அது ஐடிஐ வாத்தியார்கள்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சு ஒரு 6 மாதம் அந்த இடத்துல வந்து வாடகை கொடுக்க முடியாத இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல நான் வந்து ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்தேன். அப்போ என்னன்னா என்னுடைய உண்மையான வயசு டிசி புறம் 17, 18, 19.
உண்மையான வயசு எனக்கு 18 தான். அப்போ வந்து நான் அந்த இன்ஸ்டியூட் போய் ஆரம்பிக்கிறது கேட்குறப்ப அந்த இடத்தோட ஓனர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவ்வளோ சின்ன பையனா இருக்க, நீ எங்கே வந்து இன்ஸ்டியூட் ரன் பண்ண போற அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த அம்மா கொஞ்சம் பேராசை பிடிச்சவங்க, இடம் வந்து சும்மா வருது, வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஒரு 1001 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தேன். 25,000 அட்வான்ஸு, 2,500 ரூபா வாடகை. அந்த இடம் ஏற்கனவே அந்த மாதிரி கொடுத்து நடத்த முடியாத விட்டு போன இடத்த நான் என்ன பண்ணேன், 1001 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு 10 நாளில் நான் வந்து 15,000 ரூபா அட்வான்ஸும் 1,500 ரூபா வாடகையும் தரேன். 1 இயர் கழிச்சு அந்த டெவலப் ஆன பிறகு ஏற்கனவே அவங்களால அந்த வாடகை கொடுக்க முடியாதான் நடத்த முடியாத போயிட்டதுனால நானும் அந்த மாதிரி போகக்கூடாது, அதனால குறைச்சி கொடுங்கன்னு கேட்டதும் ஓகே பண்ணிட்டாங்க. நான் 1000 ரூபா கொடுத்து 3 நாள் என்னாச்சுன்னா, ஏற்கனவே என்கிட்ட படித்த மாணவர்கள் மூலியமா நான் என்ன பண்ணேன், ஒரு சாதாரண ஊதுபத்தி ஏற்றி ஒரு பிள்ளையார் சிலையை வச்சு சாமி கும்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரே வாரத்தில் அந்த இப்போ எப்படி இந்த அரங்கம் நிறைஞ்சதோ அந்த மாதிரி மாணவர்கள் ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிட்டாங்க. அந்த அம்மா என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாத்தையும் ஃபீஸ் கலெக்ட் பண்ணிட்டு நான் கொண்டு போய் 15,000 கொடுத்தேன், 14,000. உடனே தம்பி நீ வந்து சாதாரண பையன் இல்லை, கெட்டிக்கார பையன், நீ வந்து 25,000 கொடுத்துடணும், 2,000 ரூபா வாடகை கொடுக்கணும்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சேலம் ஆர்ட்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர்டு. அந்த அம்மா வந்து நல்ல வசதி, இப்போ கூட ஆர்ட்ஸ் காலேஜ் சென்னையில் ஆப்போசிட்ல சிந்து கண்ணு மருத்துவமே இருக்கும், நல்லா காம்ப்ளெக்ஸ், கார்னர் காம்ப்ளெக்ஸ், அதில் வாடகை நிறைய வரும். இருந்தாலும் ஒரு மனசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பேராசை இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், பரவாயில்லம்மா நான் கொடுத்துறேன்ட்டேன். ஏன்னா நீ ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனால தான் நான் இந்த இடத்துல வந்து ஒரு இன்ஸ்டியூட் ரன் பண்ண ஆரம்பிச்சு ஒரு பசங்க வந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஏன்னா அவங்க மனசு நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சு நான் 98ல் கிளாஸ் நடத்துகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, நான் பசங்க வந்தாங்கன்னா 3 நாள் கிளாஸ் வந்து எடுத்துட்டு 4வது நாள் தான் ஃபீஸே ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதுக்கு அடுத்து அது மட்டும் இல்லை, ஏழை மாணவர்களுக்கு மிக குறைந்த ஃபீஸ் வாங்குவேன், நல்ல வசதியாக இருக்கிறவங்களுக்கு மிக உயர்ந்த ஃபீஸ் வாங்குவேன். நான் இந்த ஃபீஸ் கொடுத்தா கிளாஸ் எடுப்பேன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு தகுந்த மாதிரி சில பேருக்கு ஃபீஸ் நான் வாங்காதே நடத்திருக்கேன். ஏன்னா அந்த பசங்க தான் நீங்கள் எங்கே பார்த்தாலும் என்ன உயர்ந்த நிலையில் இருக்காங்க, அவ்வளோ எனக்கு சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி இந்த ஏன் வந்து நான் அரசு பள்ளியை வந்து தேர்ந்தெடுக்கிறேன், அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி விருதெல்லாம் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு, அரசு பள்ளி இருக்கிற மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி இருக்கிற மாணவர்கள் இன்னைக்கு சாதனை படிக்கிறவங்க எல்லாமே வந்து அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் தான். எல்லா விதமான வறுமை கஷ்டம் எல்லாமே தெரிந்தவங்க தான் சாதிக்கிறீங்க, சாதனை படிக்கிறவங்க, சாதனையாளர்கள் எல்லாமே. ஸோ இவங்களை வந்து நம்ம உருவாக்குவோம், இவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி இது பண்றோம். அதே போல நான் என்ன பண்ணேன்னா, அந்த மாதிரி இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் நான் பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருக்கப்ப 99ல நான் பிரான்ஸ் பங்களால நான் வந்து பார்த்தீங்கன்னா 96ல இருந்து ஒரு சூப்பரண்ட் ஆஃப் இன்ஜினியர் ஐயா எப்படி ஐயா இருக்காரு, அந்த மாதிரி சூப்பரண்ட் ஆஃப் இன்ஜினியர் என்கிட்ட அவங்க பையன் படிக்கும் போது 10th maths centrum எடுத்தா உடனே அந்த குவார்டர்ஸ் எனக்கு கொடுத்துட்டாரு. நான் அப்படியே வந்து அந்த குவார்டர்ஸ்ல உள்ள இருக்கேன். இவங்கெல்லாம் வந்து எனக்கு அப்படியே தெரியும், பட் அவருக்கு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி இன்ஜினியர்கள் ஃபுல்லாகவே அந்த கவர்மெண்ட் இதுக்கு வரப்ப எல்லாருக்கும் நான் பழகுவேன். அப்போ எதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எப்பயுமே அதிகமாக வயசானவங்க கூடயும் அதிகமாக படிச்சவங்க கூடயும் தான் நான் நட்பாக இருப்பேன். எப்பயுமே அப்படிதான் இருப்பேன். ஏன்னா அதிகமாக படிச்சுக்கிட்டு இருந்து நிறைய அறிவை நம்ம எடுத்துக்கலாம், அதிகமாக வயசானவங்கிட்ட இருந்து அதிக அனுபவத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே நம்ம வயசு கீழே இருக்கிற பையன் கூட நீங்கள் சேர்ந்து சுத்துனீங்கன்னா நேரத்தை வேஸ்ட் ஆக்குவீங்க, உங்களுடைய வாழ்க்கையும் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டாக்டர் அப்படின்றது இன்னைக்கு எல்லாருடைய கனவு தான். இந்த டாக்டர் நான் படிச்சு முடிச்ச உடனே வாழ்க்கையில பெரிய சம்பளம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் வந்து படிச்சு மென்மேலும் பெரிய அளவு உயர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் பெரிய சாதனை படைக்க முடியும். அது மட்டும் இல்லை, டாக்டர் படித்த உடனே கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல லைஃப் வந்துடும். அது மாதிரி அந்த படிக்கிற கல்லூரி படிக்கும் போது இருந்து உங்களுக்கு நிறைய உற்சாகம் வரணும் அப்படின்ற எண்ணமும், நான் வந்து பார்த்தீங்கன்னா 99ல எனக்கு வந்து ரூம்மேட்டாக ஒருத்தர் எம்ஏ முடிச்சுட்டு 33 வயசு ஆத்தூர் பக்கத்துலேருந்து வந்தார். அவருடைய அப்பா வந்து ரயில்வே வந்து ரிட்டையர்டு, ஒரே பையன் ஒரே பொண்ணு. 2003 வரைக்கும் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் தான் மெடிக்கலும் இன்ஜினியரிங்கும் இருந்தது. மெடிக்கல் காலேஜ் போனாலும் சரி, இன்ஜினியரிங் காலேஜ் போனாலும் சரி, டீச்சர் ட்ரைனிங் போனாலும் சரி, 1200க்கு 1000க்கு மேலே எடுத்தால் தான் அப்பெல்லாம் போக முடியும். அந்த அளவுக்கு இருக்கிற காலகட்டத்தில் இவர் எம்ஏ படிச்சிருக்காரு. நான் அவ்வளோ படிச்சு நீங்கள் ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு போகலன்னு கேட்டேன். அவரு என் ரூம்மேட் வரப்ப 33 வயசு. அவருடைய சிஸ்டர் வந்து மேரேஜ் ஆகி 3 மாசத்துல டவுரி பிரச்சனை சூசைட் பண்ணி வச்சு ஒரு 100 ரூபாய் எடுத்துட்டு சேலம் வந்திருந்தார். அப்போ எனக்கு ரூம்மேட் வரும்போது நான் சொன்னேன், அவங்க இறந்து போனதை நினைச்சு வருத்தப்பட்டாலும் ஒன்றும் திரும்ப வர போறதில்லை, நீங்க வந்து ஒரு சாதிச்சு உங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து உடனே ஒரு இந்த மாதிரி அண்ணா இருக்கிற மாதிரி நிறைய ஏஇஆ இருக்கவங்க கிட்ட ஒரு அசிஸ்டண்டா, ஏன்னா இவங்கெல்லாம் கவர்மெண்ட் பில்டிங் பூராமே இவங்க தான் கட்டுறாங்க, அவங்கள்ட்ட அசிஸ்டண்டா சேர்த்து விட்டு அப்போ வந்து நான் 99ல 4000 ரூபாய் சம்பளம் வரும், ஒரு பவுன் எனக்கு 3500 தான். அந்த மாதிரி ஒரு 6 மாசம் ஒர்க் பண்ணாரு. அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து நீ கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னது என்ன தெரியுமா, எனக்கு வந்து ஜாதகத்திலே கவர்மெண்ட் வேலை இல்லை, அதனால நான் இது வரைக்கும் கவர்மெண்ட் வேலையை ட்ரை பண்ணல அப்படின்னாரு. 33 வயசு ஆகி கல்யாணம் ஆகல, வேலைக்கு போகல, அவர் லைஃப் ஒண்ணுமில்லாத இருந்தது. அப்ப நான் சொன்னேன், விதியை மதியால் வெல்லலாம், நம்ம முயற்சி பண்ணா முடியாது ஒண்ணுமே கிடையாது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முயற்சி எடுக்கணும்னு சொல்லி அவர் நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து அந்த ஏஇ எக்ஸாம் வந்த உடனே நான் என்ன பண்ணேன்னா, அந்த வேலைக்கு போனதை நிறுத்திட்டு நான் வந்து அப்போ நிறைய நான் எனக்கு சம்பாதிச்சுட்டு இருந்தேன். நான் அப்போ வந்து பேச்சுலர் இருந்தேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா சப்போர்ட் நான் பண்ணேன். அவர் பண்றப்ப என்னாச்சு அப்படின்னா, அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பிஇ முடிச்சுட்டு ஒரு கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்துட்டு அவருக்கும் நேரம் சரியில்லை வேலை இல்லைன்ட்டு வந்துட்டார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து அவர் ஃப்ரெண்டு லா முடிச்சுட்டு ஃபுல்லாக அரியர், அவர் டோட்டல் அரியர் வீட்டை விட்டு முடிக்கிட்டாங்க. அவரும் வந்தார். 3 பேருக்கு நான் வந்து என்ன பண்ணேன்னா, அவங்களுக்கெல்லாம் தேவையான பொருள்லாம் வாங்கி கொடுத்து சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு கூட உட்காந்துட்டு காசு சொல்லிட்டு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க வேலைக்கு கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தாரு. நான் காலையில் எழுந்திரிச்சு போகிறது, நைட்டு வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது நைட்டு நான் 11 மணிக்கு வருவோம். காலையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு எழுந்திரிச்சு 4 மணிக்கு ரெடியாகும். 4 to 5 ஒரு இன்ஸ்பெக்டர் பையன் எனக்கு கிளாஸ் வருவான். அடுத்தது 4:15 நான் வந்து ஒரு டிஎஸ் பையன் கிளாஸுக்கு போயிடுவேன். இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இவங்களே நம்ம எவ்வளோ நாட்களை வேஸ்ட் பண்ணுறேன்னு அவங்களுக்கே வந்து மன உறுத்தல் ஆயிடுச்சு. இந்த ஏஇக்கு எக்ஸாம் வந்தது. வந்தவுடனே இந்த எம்ஏ முடிச்சதை வந்து நான் ஐடியா கொடுத்து அவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு 18 பேர் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. நான் இருந்த ஹால்லேயே தங்கிட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் ஒரு பாட்டு மேக்ஸ்னாவே பி சென்டாங்கன்னா M1 M2 M3னாவே பாஸ் பண்ணாதான் பி பாஸ் பண்ணணும்னு ஒரு பயம் அப்போலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து சாதாரணமாக நான் என் கிளாஸ் எடுப்பேன். நான் இவங்களுக்கு வந்து அந்த கிளாஸில் எடுத்து எக்ஸாம் எழுதுறப்ப அந்த 18 பேரில் 1999ல 13 பேர் பாஸ் பண்ணாங்க. அந்த ஜாதகத்திலே வேலை இல்லைன்னு சொன்னவரும் பாஸ் பண்ணி நீலகிரியில் அவர் போஸ்டிங் போட்டாங்க. நான் எங்க முன்னாடி எதுக்கு சொல்றேன்னா, அவர்கிட்ட விதியை மதியால் வெல்லலாம்னா எந்த ஒரு காரியத்தையும் நாம வந்து நம்முடைய மதிநுட்பத்தால் வெல்ல முடியும் அப்படின்றத பிராக்டிகலாக நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து அந்த வேலைக்கு போன பிறகு அந்த வேலைக்கு எக்ஸாம் எழுதிட்டு பொண்ணு பார்க்க போறாரு. 33 வயசு ஆகி போச்சு. ஒரியும் அவருக்கு நிறைய இருந்தது. பொண்ணு யாரும் தரல, வேலை இல்லைன்றதுனால. நான் சொன்ன ரிசல்ட் வரதுக்குள்ளேயும் அவசரப்படுறீங்க, கொஞ்சம் பொறுங்க, ரிசல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நான் அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த எக்ஸாம் பாஸ் பண்ண உடனே நான் டியூஷன்ஸ் பண்ணது BE M1 M2 M3 maths, polytechnic maths, IT maths, BSc physics chemistry computer science allied maths, BBA BCom இவங்களுக்குலாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டியூட்டி. இந்த மாதிரி படிச்சவங்க வந்தாங்கன்னா மேக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டியூட்டின்னு எந்த பேப்பர் வந்தாலும் 3 நாள் ஏன்ட படிச்சா பாஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கிளாஸஸ் நான் எடுப்பேன். அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து 98லயே சேலத்துல வந்து நல்ல காஸ்ட்லி கார் நான் வாங்கினேன். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உழைப்பால் நம்மளை எல்லாரையும் வெல்ல முடியும், கஷ்டப்பட்டா எதையுமே ஜெயிக்க முடியும். அதே மாதிரி எனக்கு நிறைய நட்புகள் கிடைச்சது. இந்த 99ல வந்து இவங்கெல்லாம் பாஸ் பண்ணோன்னே என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுத பாருங்க, போட்டித் தேர்வு ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, உங்களுக்குலாம் அந்த அளவுக்கு திறமை இருக்குன்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன்னா, எங்க வீட்டில் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு, நான் எனக்கு ஒரு அக்கா 2 தங்கச்சி எல்லாத்துக்கும் மேரேஜ் முடிஞ்சிருச்சு. அப்போ நான் நேராக போன உடனே என்ன பண்ணேன்னா, இந்த சொத்தை வித்துருங்க, வித்துட்டு எனக்கு பணம் கொடுங்க, நான் சம்பாதிச்சதை எடுத்துட்டு நான் டெல்லி போறேன் அப்படின்னா. எதுக்குன்னா ஒன்று எழுந்தா ஒன்று அடையலாம் அப்படின்றத வந்து நான் வீட்டில் போய் பேசினேன். உடனே அவங்க ஒரே 3 மாசத்துல எங்க சொத்து பங்காளிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு பேசுறது வந்து அவங்களுக்கு சொத்தை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு எங்கள் அக்கா தங்கச்சிக்கெல்லாம் என்ன செய்யணுமோ கொடுத்துட்டு அப்பா அம்மா 2 சிந்து மாடு வாங்கி கொடுத்து, நான் வந்து ரெடியாக வர வரைக்கும் இந்த மாட்டு பால் ஊத்துறதை வச்சு நீங்கள் குறைச்சிக்கங்க, நான் வந்து இதை விட சிறந்த இடத்த உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நான் வந்து டெல்லி போனேன். அதாவது இவங்கெல்லாம் படித்து பாஸ் பண்ணதுனால அவங்க உந்துதலால நான் டெல்லி போனேன். டெல்லிக்கு நான் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணும்னா அவங்க இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கான இன்ஸ்டியூட் ஆரம்பிக்க சொன்னதுனால அதுக்கு நான் தயாராகி தான் அந்த இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நான் டெல்லி போயிட்டு ஒரு வருஷம் நான் ஐஏஎஸ் கோச்சிங் 2000ல நான் படித்தேன். 2000ல படிச்சுட்டு வந்துட்டு 2001ல யூனிக் அகாடமின்ற இன்ஸ்டியூட் நான் ஆரம்பித்தேன்.
2001 இன்ஸ்டியூட் ஆரம்பித்த உடனே அப்போ வந்து என்னாச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி எல்லாமே ஜெயலலிதா வந்து பன்னீர்செல்வத்தை சிஎம் ஆக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி 5 வருஷம் பேன் பண்ணிட்டாங்க. அந்த 5 வருஷம் பேன் ஆன உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா மனம் தளரல. நான் எப்பயுமே அப்போ சின்ன வயசுலேயே வந்து என்ன சொல்லுவேன்னா, யாராவது சூசைட் பண்ணால் அவங்க வீட்டுக்கு போய் டெத்துக்கெல்லாம் போக மாட்டேன். எங்கள் வீட்டில் போனாலும் போகக்கூடாதுன்னு சொல்லுவேன். வாழ தெரியாதவன் செத்து போயிட்டான், அவனை போய் நீங்கள் எதுக்கு பார்க்க போறீங்க, அவங்க வீட்டுக்கு போறீங்கன்னு சொல்லுவேன். வாழ்ந்து காட்டுறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். அந்த மாதிரி என்னாச்சுன்னு நான் வந்த உடனே என்ன பண்ணேன்னா பாசிட்டிவ் தான் எப்பவுமே எதுவுமே எடுத்துக்குவேன். நெகட்டிவாக பேசினாலும் அதை பாசிட்டிவ் ஆக்கிறதுக்கு பார்க்கணும் நான். அப்போ தான் நம்ம எதுவுமே ஜெயிக்க முடியும். ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க நம்ம மனசை போட்டு குழப்பிட்டு கிடக்கூடாது. அதுலேருந்து மாற்றி நம்ம சிந்திக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். அந்த மாதிரி நான் வந்து ஒன் டேல வந்து டெல்லியில் போயிட்டு IAS coaching பண்ணிட்டு சேலத்தில் வந்து இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறப்ப பெரியார் இன்ஸ்டியூட்லேருந்து எல்லா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருடைய நட்பு எனக்கு கிடைச்சது. கேட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பெரியார் இன்ஸ்டியூட் விசியிலிருந்து அங்கே ஒர்க் பண்ணுற ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் வச்சு நான் டிஆர்பி அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தேன். டிஎன்பிஎஸ்சி பேன் பண்ணதுனால டிஆர்பி வந்தது. அப்போ டிஆர்பியில் வந்து 76 பேர் என்கிட்ட வந்து படிச்சாங்க. டிஆர்பினா 6வது to 10வது டீச்சர், 11வது 12வது டீச்சர் அப்படின்னா பிரைவேட் ஸ்கூலில் படித்த டீச்சர் தான் கவர்மெண்ட் டீச்சர் ஆகிறதுக்கு என்கிட்ட வந்து படிப்பாங்க. அந்த டீச்சர்ஸ்க்கே நான் வந்து டீச்சர்ஸ் தந்தோம்னா எந்த அளவுக்கு டீச்சர்ஸ் தந்தோம், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ், ஹெச்ஓடிஸ், ரிட்டையர் ப்ரொஃபசர்ஸ், என்கிட்ட படித்த டீச்சர்ஸ் எல்லாம் கொண்டாந்து அவங்களுக்கு கிளாஸ் வச்சு 76 பேர்ல 72 பேர் நான் வந்து அந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ண வச்சேன். தமிழ்நாட்டில் வந்து டாப் 10ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு தமிழ் இங்கிலீஷ் ஒவ்வொரு சப்ஜெக்டும் ஸ்டேட் ரேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் 5 பேர் மாதிரி இருந்தாங்க. அந்த இன்ஸ்டியூட் நான் அப்போ நடத்துறப்ப என்னாச்சுன்னா நிறைய இந்த மீடியாலாம் வந்து விளம்பரம் ஃபுல்லாக போட்டு நிறைய பத்திரிகையில டிவில எல்லாம் நிறைய நான் அப்போ பேட்டி கொடுத்தேன். அப்போ என்னாச்சுன்னா மொத்தமாக எனக்கு 5 லட்சம் வருமானம் வந்துச்சு. அந்த கிளாஸஸ்லாம் முடிக்கிறப்ப 15 லட்சம் நான் விளம்பரத்தை கொடுத்ததெல்லாம் கடன் ஆகிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருக்குமே இப்போ நான் வந்து உங்களுக்கு நேரம் நிறைய ஆகும்னு நினைக்காதீங்க, உங்க ஃபியூச்சருக்கு எல்லாமே இதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்குன்றதுனால எல்லாமே சொல்றேன். என்னை பற்றியும் இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியுன்றதுக்காக நான் சொல்றேன். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா உடனே அப்போ நான் டியூஷன் எடுப்பேன். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ஆரம்பிச்சாலும் டியூஷன்ன்றது நான் விடலை. ஏன்னா அது ஒரு பக்கம் இன்கம் வரும், இது வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கானது நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த கிளாஸ்லாம் முடிஞ்சு உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா தினத்தந்தி, தினகரன், காலைகள் எல்லா பத்திரிகையும் வந்து டெய்லியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்தா அவங்களுக்கு இவ்வளவு கமிஷன் கிடைக்கிறதுனால ஆசைப்பட்டு எனக்கு நிறைய ஆசையை தூண்டி நிறைய விளம்பரத்தை போட்டாங்க. ஆனால் வந்த வருமானத்தோட அதிகமாயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா டெய்லியும் வந்து ஒரு 10 பேருக்கு வந்து என்னை வந்து கேட்க கேட்க நான் கிளாஸ் எடுக்க முடியாது. ஒரு நாள் நல்லா யோசிச்சேன், இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என்ன பண்ணுவேன்னா அப்போ 1000 500 ஒருத்தர் கொடுப்பேன். வெளியே வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு இவ்வளோ கொடுத்தா அவங்க கொடுத்தான்னு சொல்லும்போது கொடுக்காதவங்க வந்து அவனுக்கு கொடுத்து எனக்கு கொடுக்கல டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு நாள் எல்லாத்துக்கும் லெட்டர் ரெடி பண்ணி நேராக வர சொல்லி ஒட்டுமொத்தமாக எத்தனை பேருக்கு பணம் தரணுமோ அத்தனை பேருக்கு ஒரு ஹாலில் உட்கார வச்சுட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் நான் எவ்வளோ நான் கொடுக்கணும், நான் உங்ககிட்ட யாரும் கடன் வாங்க கிடையாது, நீங்கள் விளம்பரம் போட்டதுனால நான் கடன் ஆகிட்டேன். பட் ஆனால் இந்த ரிசல்ட் வந்துச்சுன்னா அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு எல்லா ஃபீஸும் நான் கொடுத்துருவேன், எல்லாமே கொடுத்துருவேன்னு சொன்னாலும் அவங்க அதை நம்ப தயாராக இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணேன், அவங்க எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு உங்களுக்கு நான் எல்லாம் செக் கொடுத்துருவேன், அப்பெல்லாம் விளம்பரம் போட்டு செக் கொடுத்துருவேன். இந்த பணம் வந்து நான் கொடுக்கலாம், நீங்கள் இந்த செக்கெல்லாம் கொண்டு பேங்க்ல போட்டீங்கன்னா என்னை தூக்கி ஜெயிலில் இது போட்டு கோர்ட்டில் இதில் சென்ட்ரல் ஜெயிலில் வச்சிருவாங்க. வச்சா எனக்கு ஃப்ரீயாக வந்து அங்கே களி போடுவாங்க, சாப்பிட்றதுக்கு எனக்கு கிடைச்சிடும். நான் வந்து பேச்சுலர் தான். ஒழுங்காக விட்டீங்கன்னா நான் சம்பாதிச்சு மாதம் மாதம் யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அது ரேசியோ தருவேன். இந்த ரிசல்ட்டை வந்து அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணால் எல்லா அமௌண்ட் செட் பண்ணுவேன், இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு அவங்களுடைய ஒவ்வொரு பத்திரிகை மேனேஜருக்கு லெட்டர் எழுதி நானே போய் இந்த மேட்டரை சொன்னதும் எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தது ஒரு 3 மாசத்துல இந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்தப்பதான் 76க்கு 72 பாஸ். உடனே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல என்னன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியாது. பயங்கரமா நான் சம்பாதிச்சவன். ஒரு காலகட்டத்துல கஷ்டம் வறுமை என்னன்றதை பயங்கரமா நான் பார்ப்பேன். அந்த நேரத்துல என்னை சுத்தி இருக்கவங்க யாரு, எங்க சொந்த பந்தம் யாரு, நட்பு யாருன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. அப்புறம் வந்து அந்த 76 பேர் பாஸ், 72 பாஸ் ஆகி திருப்பி நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றப்ப 350 பேர் என்கிட்ட படிச்சாங்க. அப்போ எல்லா பத்திரிகையும் எத்தனை விளம்பரம் தரணும், என்ன நம்ம வந்து எவ்வளவு வாடகை தரணும், வாடகை என்னென்னலாம் கால்குலேட் பண்ணி பண்ணா அதுக்கு அடுத்தது அந்த 350 பேர்ல 256 பேர் பாஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து அடுத்து நான் வந்து 1500 பேர் 2000 பேர்னு படிக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக 15 மாவட்டத்தில் நான் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சேன். 200 வாத்தியார் என்கிட்ட ஒர்க் பண்ணாங்க. கோடிக்கணக்கில் நான் சம்பாதிச்சேன். அதே மாதிரி பல மாணவர்களை சம்பாதிச்சது வாத்தியாருக்கும் விளம்பரத்துக்கும் இந்த இன்ஸ்டியூட் தான் நான் செலவு பண்ணேன். பசங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நான் தருவோம். அதுல இருந்து எனக்கு வந்து சும்மா என்னுடைய தேவைகள் இருந்தால் போதுன்ற மாதிரி செலவழிச்சோம். அந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட படிச்சவங்க 25,000 பேர் கவர்மெண்ட் வேலையில இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். இதுல வந்து டீச்சர்ஸ் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 2001 to 2006 6000 பேர் டீச்சர் ஆனாங்க. அந்த 6000 பேரும் இப்போ ஹெச்எம் ஏஹெச்எம் இருக்காங்க. இதுல வந்து ஒரு உதாரணமா சொல்ல போனா மேடம் வந்து வந்திருக்காங்க. நாங்க அவங்க ஸ்கூலுக்கு அன்னைக்கு போயிருந்தோம். அந்த ஹெச்எம்ஏ வந்து சார் என்ன தெரியுதான்னு கேட்டார். ஏன்னா உங்ககிட்ட வந்து 2004 to 2006 நான் வந்து கிளாஸ் எடுத்திருக்கிறேன், 3 யூனிட் மேக்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னாரு. எதுக்குன்னா இந்த மேடத்துடைய கிளாஸ்ல அவங்க ஹெச்எம் என்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நான் வந்து 133 டெல்லிக்கு நாங்கள் அழைச்சிட்டு போனோம். அந்த மாதிரி போறப்ப சேலம் டு சென்னை போறப்ப ஒரு மேடம் வந்து எந்திரிச்சு, நான் வந்து ட்ரெயின்ல போய் இன்டர்சிட்டில போயிட்டு இருக்கப்ப சார் அங்கே எங்களுக்கு தெரியுதான்னு கேட்டாங்க. தெரியுங்க மேடம் அப்படின்னா, உங்க ஸ்டூடெண்ட் நானு, நீங்க வந்து ஹச்ஆர்ல வந்து அதிகாரி, இது இந்து அறநிலைத்துறை அதிகாரியா வேலூர்ல ஒர்க் பண்றேன்னாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதே மாதிரி யாவரும் கேள்வி தமிழ் துவக்க விழாக்கு போயிருந்தாங்க. அங்க வந்து 2 பேர் வந்து, ஒருத்தர் வயசு அவருக்கு வந்து 76, ஐயா எங்க எஜமான் நீங்கன்னாரு. எதுக்கு நான் இதை சொல்ல வந்தேன், எனக்கு தற்புகழ்ச்சியாக சொல்லலை, நம்மளால முடியுன்றதுக்காக நான் அதை சொல்ல வந்தேன். அப்போ வந்து அங்க இருக்கிறவங்களாம் பார்த்தாங்க. என்னன்னா, இவர்கிட்ட நான் 2001 ஒரு மணி நேரத்துக்கு 75 ரூபா சம்பளம் வாங்கினேன். இன்னைக்கு வந்து அவர் பல புத்தகத்தை எழுதியிருக்காரு, வெளியிட்டிருக்காரு. அதில் நான் இங்கே வச்சு இதாக போயிருந்தேன். அந்த மாதிரி பல பேர்த்த நான் வந்து இங்கே பார்க்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே இல்லை. இந்த மாதிரி பல்வேறு துறைகள், இப்போ ஐஏஎஸ் வந்து என்கிட்ட படிச்சிருந்தேன். டெல்லியில வந்து ஐஏஎஸ் கோச்சிங் ஒரு வருஷம் படிச்சுட்டு வந்த பிறகு நான் படிச்ச டெய்லி ஐஏஎஸ் ஆகணும்னு நினைச்சா நான் கண்டிப்பாக இருப்பேன். அன்னைக்கு காலகட்டத்தில் என்னுடைய சிந்தனை எப்படி இருந்ததுன்னா, பல பேர்த்த உருவாக்கணுன்ற எண்ணத்துல இருந்தது. ஆல்ரெடி நான் டீச்சராக இருந்ததுனால அந்த எண்ணத்துக்கு நான் வந்துட்டேன். இப்போ கூட நான் வந்து சாதாரணமாக இல்லை. என்னுடைய மனைவி வந்து நான் 2006-7 வந்து வீரபாண்டியார் தலைமையில நான் வந்து சேலத்துல வந்து ஒரு அப்பயே 2007 நான் கல்யாணம் பண்றப்ப சேலமே பிரமிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய கல்யாணம் தான் அண்ணனுக்குலாம் தெரியும். அவ்வளவு செலவு பண்ணேன், சம்பாதிச்சு தான் பண்ணேன். அப்போ அந்த 2006 2001 to 2006 வரைக்கும் அவன் படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு 6000 பேருக்கு ஒரு நாள் விருது விழா வச்சுருந்தாங்க. அப்போ இதே மாதிரி தோப்பு அவர் இடத்துல ஒரு இன்ஸ்டியூட் ஓப்பன் பண்ண ரோடே பிளாக் பண்ணி அவர் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் இருந்தார். அவர் எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் ஒரு 30 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. போலீஸ் மட்டும் ஒரு 100 போலீஸ் மேலே இருந்தாங்க. அவ்வளோ பாதுகாப்போட அந்த இது நடத்துறப்ப காலையில் 9:30 வந்து ஒரு 12:30 வரைக்கும் இருந்து அந்த விருது கொடுத்தார். நிறைய பேர் அந்த விருது கொடுத்துட்டு போன பிறகு கேட்டாங்க, எப்படி அவர் எவ்வளவு பணம் கொடுத்தீங்க, இல்லை என்ன இது பண்ணீங்க, வசதி பண்ணீங்க, ஒரு நேரம் உட்காந்துருன்னு சொன்னார். எப்பயுமே அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல அவர் இருக்க மாட்டார். கவர்மெண்ட் ப்ரோக்ராமே 3-4 இருந்தது, அதையே கட் பண்ணி ஒரு நேரம் வெயிட் பண்ணாருன்னு சொன்னாங்க. அத்தனையுமே என்கிட்ட வீடியோ காஸ்ட் எல்லாமே எவிடன்ஸ் இருக்கு. எப்ப 2006 இந்த மாதிரி பல இது பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அதே மாதிரி பாசிட்டிவான திங்கிங்கும் இருந்தா கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். நீங்க எல்லாமே நீங்க டாக்டர் அப்படின்ற கனவு வந்து சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருக்குமே ஒவ்வொரு வீட்லயும் அவங்களுடைய குழந்தைகளை டாக்டர் ஆக்கணும்னு நினைப்பாங்க. இன்னைக்கு வந்து எந்த ஒரு இதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா, ஒரு போட்டித் தேர்வுல எடுத்துட்டீங்கன்னா இந்த டாக்டர் இன்ஜினியரிங் படிச்சவங்க தான் ஈஸியா பாஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்து படிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஐக்கியூ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி எதையுமே வந்து புரிஞ்சுக்கிற தன்மையும் ஒரு கம்பெனில போகும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த 2 பேருக்கு ஈஸியா அந்த 10th mark 12th mark எடுத்து பார்த்து ஈஸியா போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு ஜென்ரலா, அதாவது நான் பொதுவாக தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க மூணாவது மார்க் வாங்குறக்கிட்ட போய் ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மூணாவது மார்க் வாங்குறவன் தான் உருவாக்குறவனா இருப்பான். இவங்க எல்லாமே வேலைக்கு போய் ஒர்க் பண்றவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நான் அந்த தலைமை பண்புல நிறைய நான் பார்த்திருக்கேன். அப்படி இல்லாம நீங்க வந்து பெரிய அளவுக்கு ஒரு டாக்டர் ஆகிட்டு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த மாத சம்பளம் வச்சு வாழணும்னு நினைக்காத, யூஜி முடிச்சு பிஜி பண்ணிட்டு அதுக்கு மேலேயும் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டு நீங்க வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நிறைய மதிப்பெண் எடுத்து நீங்க போறப்ப எந்த செலவுமே இல்லாத நீங்க படிச்சு வெளியே வரலாம். அப்படி வர்றப்ப நல்ல மருத்துவர் ஆகலாம், நல்ல சேவை பண்ணலாம். இப்போ 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கட்டி அவன் படிச்சு வரவன் அதை சம்பாதிக்க தான் பார்ப்பான். நீங்க வந்து உங்களுக்கு நான் இந்த இது கொடுக்குறது எதுக்காகன்னா, இந்த மாதிரி வர மாணவர்கள் நாளைக்கு டாக்டர் ஆயிட்டு பல பேருக்கு நல்லது பண்ணுங்க. அப்போ நம்மளால ஈன்றதை நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணத்துக்காகவும் உங்களெல்லாம் வந்து இங்க சிறப்பிச்சு இந்த விழா பண்றதுக்கு காரணமே இந்த மாதிரி மாணவர்களை நாங்கள் சந்திக்கணுன்ற எண்ணத்தை எனக்கு தோன்றியது. இந்த இயக்கம் மூலியமா உங்களை எல்லாருமே வர வச்சு பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நிறைய நேரத்தை நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இன்னும் நிறைய நான் பேசுவேன், அவளையும் பேசினா 10 நாள் அவனால முடிக்க முடியாது, அவ்வளோ இருக்கு. Very good. நீங்க எல்லாருமே வாழ்க்கையில சிறந்து வரணும், எல்லாருமே எல்லா விதமான இதுவும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் என்கிட்ட வந்து கிளாஸ் சேர்றாங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு கன்சல்ட் பண்ணி அவன் அட்மிஷன் போட்டேன்னா அவன் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவான். எதுக்குன்னா மோட்டிவேட் வந்து 100% முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டை வந்து நான் ஃபர்ஸ்ட் கொடுப்பேன். அது மாதிரி எல்லாராலையுமே முடியும். நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவை தூக்கி எறிஞ்சிட்டு பாசிட்டிவா திங்க் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வரலாம். இப்போ ஐயா சொன்ன மாதிரி பண வறுமைன்னா அந்த மாதிரி நிறைய எங்க மாதிரி இயக்கங்கள் இருக்கு. அந்த இயக்கத்துல சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு எங்களால் சேலத்திலேயே ஒரு 50 இயக்கத்துக்கு மேல நாங்கள் எல்லாத்துலேயும் தொடர்பு வச்சிருக்கோம். அந்த மாதிரி வறுமை இருக்கிற பசங்க படிக்க முடியல, அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, இல்லை வந்து ஏதாவது இந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட புக் வாங்க முடியல, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா எங்க அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை சொல்லுங்க, களஞ்சியம் அறக்கட்டளை இந்த மாதிரி தொடர்பு கட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். அது எல்லாமே வந்து உயர்ந்த இடத்துல இருக்கவங்க உயர்ந்த எண்ணத்துல இதை சேர்த்து தயாரா இருக்காங்க.
அகில இந்திய தமிழ் சங்க தலைவர் என் இதயத்தில் நிரந்தரமாய் இடம் பிடித்திருக்கும் ஜே. கோவிந்தராஜன். சுற்றி வரும் பூமி நிரந்தரம், சுடர்விடும் சூரியன் நிரந்தரம், வானம் நிரந்தரம், நீர் நிரந்தரம், நிலவு நிரந்தரம். தமிழுக்காக போராடும் தமிழ் செம்மல் நண்பர் ஜே. கோவிந்தராஜ் ஐயாவும் இந்த தமிழுக்காக நிரந்தரமாக பணியாற்றிட தஞ்சை ராம் கம்பர் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.